Mettupalayam மேற்கு தொடர்ச்சி மலை அடிவார பகுதியில் இருக்கிற ஒரு அழகான ஊர். இது சமவெளி பகுதியாக இருக்குது. இங்கே அதாவது வனப்பகுதி ஒட்டி இருக்கிற அனைத்து ஊர்களிலும் சந்திக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை என்னென்னா வனவிலங்குகளோட தொந்தரவு தான். யானையிலேருந்து கடைசியாக இருக்கிற குரங்கு வரைக்கும் வருது. இது வெளியே வர்றதுக்கான மிகப்பெரிய காரணங்கள் பார்த்திங்கன்னா அதோட உணவு பழக்க வழக்க முறையில் மாற்றம் ஏற்பட்டு தான் இது மக்கள் நடமாடும் பகுதியில் அதிகமாக வருது. யானைகள் வர்றது, விவசாய பயிர்கள் சேதம் செய்கிறது வந்து ஒரு யானை வந்து ஒரு நாளைக்கு 20-30 கிலோமீட்டர் வனப்பகுதியில் சுற்றி அதுக்கு தேவையான உணவை தேடுறப்போ வனப்பகுதி விட்டு வந்து 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர்லேயே அதுக்கு தேவையான உணவுகள் கிடைக்கிறதுனால யானைகள் அந்த மாதிரி ஒரு முயற்சி எடுக்க ஆரம்பித்து அந்த உணவு பழக்க முறைக்கு அடிமையானதுனால அந்த யானைகள் வந்து தொடர்ச்சியாக வர ஆரம்பிக்குது. அதே மாதிரி அனைத்து மிருகங்களும் அதே கால அந்த மாற்றங்களாக தான் இருக்குது. இப்போ குரங்குகள் பார்த்திங்கன்னா வீடுகளில் அங்கே யாரும் வீடுகளில் எதுவுமே இருக்க முடியாத அளவுக்கு குரங்கு தொல்லைகள் வந்து இப்போ நகர்ப்பகுதியில் வந்து ரொம்ப அதிகமாக போச்சு. இப்போ குரங்குகள் பார்த்திங்கன்னா வனப்பகுதியிலேருந்து 5 கிலோமீட்டர் 6 கிலோமீட்டர்லாம் ட்ராவல் பண்ணி போகுது, கடிச்சு வைக்குது. சில நேரங்களில் அங்கே இருக்கிறவங்கள நிறையா துன்புறுத்துது, மிகப்பெரிய இன்னலுக்கு உண்டாக்குறாங்க. இதுக்கு மிகப்பெரிய காரணம் மக்கள் தான். இவங்க மக்கள் என்ன பண்ணுறாங்க, தன் உணவுப் பொருட்களை வந்து வெளியே கொட்டுறதும் அந்த உணவுப் பொருட்களை சாப்பிட்டு சாப்பிட்டு அது பழக்கமாகி அதோட சந்ததிகளும் இப்போ தொடர்ச்சியாக வருது. வனப்பகுதியிலேருந்து வெளியேறிய குரங்குகள் திரும்பி வனப்பகுதிக்குள்ளே போகிறதில்ல. குரங்கு, பன்னி, மான் இதெல்லாம் பார்த்திங்கன்னா வனப்பகுதியிலேருந்து வெளியே வந்துட்டு மறுபடியும் திரும்பியே போகலை. எல்லாமே மக்கள் குடியிருப்பு பகுதியிலேயே தங்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த சூழலை மாற்றுறதுக்கு அதாவது உணவளிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி வனத்துறை வந்து ஒரு சொல்கிறாங்க, அதுக்கான நடவடிக்கை எடுக்கிறாங்க. அது ஒரு நாள் 2 நாள் அது ஒரு பேசும் பொருளாக இருக்குது. அதுக்கப்புறம் அதுக்கு தொடர்ச்சியாக நம்ம பண்ணுறதில்ல. அங்கங்கே இருக்கிற ஒவ்வொரு பஞ்சாயத்துலேயும் வந்து அன்னன்னைக்கு கொட்டக்கூடிய கழிவுகளை அன்னன்னைக்கு அவங்க வெளியேற்றினா மட்டும்தான், சுத்தப்படுத்தினா மட்டும்தான் அந்த குரங்குகள் வெளியே வர்றது தடுக்க முடியும். இப்போ ஒரு எக்ஸாம்பிள், ஒவ்வொரு குப்பை தொட்டிலையும் நிறைய குப்பைகளை வந்து நம்ம போடுறப்பன்னா அந்த குப்பைகளை திங்கிறக்காக தான் அது வருது, அது அப்படியே பழகிடுது. அந்த குப்பைகளை அன்னன்னைக்கு அகற்றிட்டாங்கன்னா குரங்குகளோ பன்னியோ மானோ எதுவும் வெளியே வராமல் இருக்கும். மக்களுக்கு ஒரு அதாவது ஆரோக்கியமான சூழல் இருக்கும். இது வெளியே வரனால மக்கள் வந்து நிறைய பாதிப்புக்குள்ளாகிறாங்க. வனத்துறை வந்து இதை ஆண்டு முழுவதும் கொண்டுட்டு போகணும். இல்லை தமிழக அரசு என்ன பண்ணணும்னா அங்கங்கே வனப்பகுதி ஒட்டி இருக்கிற கிராமங்களில் இருக்கிற பஞ்சாயத்தோ நகராட்சியோ அவங்ககிட்ட சொல்லி இதையை வந்து கண்டினியூவாக ஒரு தொடர்ச்சி ஒரு 4-5 வருஷங்கள் ஸ்கூல் குழந்தைங்க வரைக்கும் இந்த பாடங்களை நீங்கள் சொல்லிக் கொடுத்தா மட்டும்தான் இன்னொரு 10 வருஷம் 5 வருஷம் இது கண்டினியூவாக நம்ம சொல்லிக் கொடுக்குறப்ப மட்டும்தான் இதை மாற்ற முடியும். அதுக்கு முன்னாடி இதுக்கான மாற்றத்துக்கான எந்த பாசிபிலிட்டி இல்லை. தனி மனிதன் வந்து கண்டிப்பாக திருந்தணும். அதுக்கு அரசு வந்து முழு ஒத்துழைப்பு கொடுத்தா மட்டும்தான் இந்த ஒரு மன விலங்கு மோதலை வந்து நம்ம தடுக்க முடியும். குரங்குகள்லாம் பார்த்திங்கன்னா மனிதனை கண்டா ஓடி ஒளிகிற ஒரு சூழல் இருந்துச்சு. இப்போ குரங்குகள் வந்து மனிதனோட சகஜமாக பழகிற ஒரு சூழல் ஆயிடுச்சு. பன்னி, மான் இதெல்லாம் வந்து வீடுகளில் வந்து உணவு எடுத்துகிட்டு போகுது. வீட்டில் வளர்த்துற செல்ல பிராணிகள் மாதிரி ஆகிப்போச்சு காட்டு விலங்குகள் வந்து. இது வந்து ஒரு ஆரோக்கியமான சூழலானா இல்லை. அதாவது நம்ம பார்க்குறக்கு ஒரு நல்லாயிருக்கும், பட் ஆனால் இது மிகப்பெரிய ஒரு விளைவுகளை உருவாக்கும். ஏன்னா எங்கிட்ட பழகிற அந்த வனவிலங்குகள் மற்றவங்கள்ட்ட அதே மாதிரி இருக்குமான்னு சொல்ல முடியாது. இப்போ எங்கள் வீட்டில் ஒரு நாய் வளர்த்துறேன், பக்கத்து வீட்டுக்கார கடிக்காதுன்னு சொல்ல முடியாது. அது எல்லாத்துட்டையும் ஒரே மாதிரியான மனநிலைமையில் இருக்காது.
ஸோ இதை வந்து வனவிலங்குகளுக்கு உணவு கொடுக்கறதை வந்து நம்ம தொடர்ச்சியாக கண்காணிக்கணும். கண்காணித்து அது வராத அளவுக்கு, அது மீண்டும் வனப்பகுதியில் போகிற அளவுக்கான நடவடிக்கைகள் எடுக்கணும். எடுத்தால் மட்டும்தான் அந்த ஒரு சூழல் தடுக்கப்படும். mettupalayam த்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஊட்டி சாலையில் பார்த்தீங்கன்னா பூரா ரெண்டு சைடு வனப்பகுதி தான். எங்கெங்கெல்லாம் தண்ணி வசதி, ரோடு வசதி இருக்கோ அங்கே எல்லாம் சுற்றுலா பயணிகள் வந்து அங்கே போய் கொண்டுடுறாங்க. தன் கொண்டாடுற உணவுகளை சாப்பிட்றாங்க. அந்த உணவுகளை சாப்பிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அங்கே இருக்கிற மீதியை போடுறாங்க. இல்லை அங்கே அந்த குரங்குகள் வந்து அடிக்ஷன் ஆகி அப்படியே அந்த ஏதாவது வண்டி வந்தால் அது பின்னாடி போகிற ஒரு சூழல் வந்து அது உருவாக்கப்பட்டுருது. இதனால என்ன ஆகுதுன்னா அந்த வனவிலங்குகள் சாலை விபத்தில் அடிக்கடி அடிபட்டு இறந்து போயிடும். இது எல்லா மிருகங்களுக்கும் பொருந்தும். அந்த ஒரு சூழலை தடுக்கணும்னா நம்ம இந்த வனப்பகுதிக்குள்ளே எக்காரணத்தை கொண்டும் மக்கள் வந்து உணவு அருந்துவதையும் அங்கே நின்று அது சத்தம் போடுறதும் கூச்சலிடுவதையும் வந்து தவிர்த்தால் மட்டும்தான் இந்த ஒரு இழப்புகளை நம்ம தடுக்க முடியும். அதாவது இன்றைக்கி தெருநாய் பிரச்சனை எப்படி இருக்கோ இன்னொரு 10 வருஷத்தில் குரங்குகளோட பிரச்சனை அதை விட பெருசாக கண்டிப்பாக வரும். ஏன்னா வனத்தொட்டு வெளியே வந்த குரங்குகளோட எண்ணிக்கை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ஏன்னா உள்ளே பார்த்தீங்கன்னா உணவுச் சங்கிலியில் நிறைய உடைபட்டு போனதுனால, மரங்கள் அழிகிறதுனால அங்கே அதுக்கு தேவையான உணவுகள் இல்லை. ரெண்டாவது இந்த உணவு பழக்க வழக்கத்துக்கு அது அடிமையாயிடுச்சு. கண்டினியூஸாக இப்படியே வந்துட்டுருக்கு. இப்போ திருநாயை விட இன்றைக்கி அடுத்து இன்னொரு 5 வருஷங்களில் நம்ம குரங்குக்காக கஷ்டப்படுறது மிகப்பெரிய இடமா இருக்கும்.